Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம kanda sashti viratham 2025 இந்த மகா கந்த சஷ்டி விரதம் என்று ஆரம்பித்து என்று முடிக்க வேண்டும், விரதம் இருக்கும் முறை, இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விரதத்தை இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகரிடம் தங்களது அந்த ஆசைகளையும் கோரிக்கைகளையும் லட்சியங்களையும் வரமாக பெற்றிருக்கிறார்கள். சொந்த வீடாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமண பாக்கியமாக இருக்கட்டும், வேறு அவங்க வாழ்க்கையில முக்கியமா என்னெல்லாம் தேவைப்படுதோ இந்த கந்தசஷ்டி விரதத்தை இருந்து முருகப்பெருமானிடம் கேட்டால் அதை உடனடியாக வரமாக அளித்து விடுவார் முருகப்பெருமான். அவ்வளவு சக்தி இந்த விரதத்துக்கு இருக்கு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அந்த அமாவாசை முடிந்ததும் ஆரம்பிக்கும். அது என்னைக்கு ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, 6 நாள் விரதமா 7 நாள் விரதமா, விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றிய பல பதிவுகள் வர இருக்கின்றது. உங்களது சந்தேகங்களுக்கெல்லாம் அது தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது பெண்கள் மாதவிடா நேரத்தில் விரதம் இருக்கலாமா, தினமும் தலைக்கு குளித்து தான் விரதம் இருக்க வேண்டுமா, அந்த விரதங்கள் இருக்கின்ற இந்த விரதத்தில் பல்வேறு வகைகள் இருக்கு. எந்தெந்த சாப்பாடு சாப்பிட்டு நம்ம இந்த விரதத்தை இருக்கணும் அப்படின்னு அந்த விரத முறைகளை தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். நம்ம முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். இந்த மகா கந்தசஷ்டி விரதம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது உலகத்தில் இருக்கின்ற அனைத்து முருகர் ஆலயங்கள்லையுமே மிக மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விரதமாக பார்க்கப்படுகின்றது, திருவிழாவாக பார்க்கப்படுகின்றது. அனைத்து முருகன் கோவில்லையுமே ஒரு விழா கோலம்தான் இருக்கும் இந்த 6 நாட்களும் 7 நாட்களும். அதனால் நீங்கள் எந்த கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த முருகர் கோவிலுக்கு போய் கண்டிப்பாக நீங்கள் வழிபடுங்க. உங்களுக்கு என்ன முருகப்பெருமானிடம் வரமாக கிடைக்க வேண்டுமோ அதை மனதில் நிறுத்தி நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லாமல் எப்படி முருகரை வழிபடுவது அப்படின்றத பற்றியும் நம்ம பதிவு போடுவோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் வழிபட்டாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதமான அந்த வரங்களையும் முருகப்பெருமான் அருள்வார். இப்போ இந்த விரதம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை இந்த கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகின்றது. திங்கட்கிழமை தீபாவளி 20ஆம் தேதி வருகின்றது. 21ஆம் தேதி அமாவாசை வருகின்றது. மறுநாள் அந்த 22ஆம் தேதி புதன்கிழமை மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்குது. நீங்க அன்றையிலிருந்து விரதம் அனுசரிக்க வேண்டும். அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றது. அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம், முருகர் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அன்றைய தினத்தோடு நம்ம விரதத்தை முடிக்கணும். சில பேர் இந்த 6 நாட்கள் தான் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சூரசம்ஹாரத்தோடு அவங்க விரதத்தை முடிச்சிருவாங்க.
ஆனால் நீங்கள் மறுநாள் அந்த திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு உங்கள் விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வேண்டிய வரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அக்டோபர் 22ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் 28ஆம் தேதி அந்த திருக்கல்யாணத்தோடு இந்த கந்த சஷ்டி வந்து முடிவடையும். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை எப்படி இருப்பது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த தீபாவளி முடிந்த உடனேயே நீங்கள் அந்த நம்ம எல்லாருமே நான்வெஜ் இதெல்லாம் வந்து எடுப்போம், சமைப்போம். அதெல்லாம் வந்து முடிஞ்சதும் மறுநாள் உங்கள் வீட்டை சுத்தமாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிடுங்க. வீடெல்லாம் கழுவி தொடச்சி பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து ரெடியாக இருங்க. செவ்வாய்க்கிழமையே. புதன்கிழமை நிறைய பேர் வந்து காப்பு கட்டி அவங்க விரதத்தை வந்து தொடங்குவாங்க. சிலர் வந்து காப்பு கட்டாமலேயே அவங்க வீட்டிலேயே அவங்க வந்து விரதத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. உங்கள் சைடு எப்படி பழக்கமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அந்த புதன்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வந்து காலையிலேயுமே முருகரை வந்து வழிபட வேண்டும். ஒரு சின்ன நெய் தீபமாவது ஏற்றி அல்லது எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமாவது ஏற்றி முருகப்பெருமானை காலையும் மாலையும் கண்டிப்பாக இந்த விரத நாளில் நீங்கள் வந்து வழிபட வேண்டும். மேலும் நீங்கள் பக்கத்தில் கோவில், முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா தினம்தோறுமே அந்த முருகர் கோவிலுக்கு செல்வதை வாடிக்கையாக வைத்திருங்கள். தினமும் போய் முருகரை பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா எப்போ முடியுதோ அப்போ வந்து நீங்கள் முருகர் கோவிலுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். அதே போல் இந்த முருகருக்கு விரதம் இருப்பவர்கள் சாப்பிடுவது வந்து எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு பதிவில் வந்து விரிவாக பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய வழியில் அவங்க வந்து விரதம் வந்து இருப்பாங்க. சிலர் வந்து தண்ணி மட்டுமே குடிச்சிருப்பாங்க, சிலர் வந்து பால் பழம் எடுத்துக்கிடுவாங்க, சிலர் ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்வார்கள். உங்களது உடல் நிலைக்கு எப்படி வந்து உங்களால் இருக்க முடியுமோ அப்படி வந்து நீங்கள் தாராளமாக இருக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கணவன் மனைவி இருவருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து நிச்சயமாக முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் அருள்வார். அதுவும் அடுத்த மகா கந்த சஷ்டி விரதம் வருவதற்குள் நிச்சயம் உங்கள் கைகளில் அந்த முருகப்பெருமானே குழந்தையாக தவழ்வார். திருமண பாக்கியம், அந்த திருமண தடைகள் இருப்பவர்களும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருந்து பாருங்க. சொந்த வீடு இல்லாமல் நிறைய பேர் வந்து அந்த ஒரு வீடு நம்மளுக்குன்னு ஒரு எலி வலையாக இருந்தாலும் தனி வலை வேணும் அப்படின்ற மாதிரி சின்ன வீடாவது நம்மளுக்கு வந்து வேணும் அப்படின்னு நிறைய கனவுகளோடு இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை இருந்து நீங்கள் இந்த வீடு வேணும்னு முருகர்கிட்ட வந்து கோரிக்கை வைங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து அடுத்த வருடத்திற்குள் அந்த சொந்த வீடு வந்து எப்படியாவது உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதை இடம் வாங்குவீங்களோ அல்லது வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்களோ, எப்படியோ ஒரு சொந்த வீட்டிற்கான அந்த வழி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாங்களாம் விரதம் இருந்து கண்டிப்பாக எனக்கு வந்து சொந்த வீடை வந்து முருகப்பெருமான் வந்து கொடுத்தார். அதனால தான் சொல்கிறேன், இந்த சொந்த வீடு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ நீங்கள் நிச்சயம் இந்த விரதத்தை வந்து இருங்க. நீங்கள் இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய அந்த ஆசை விருப்பம் கண்டிப்பாக முருகப்பெருமானால் நிறைவேற்றி தரப்படும். அது வந்து 200 மடங்கு 100% உறுதி. ஏன்னா நிறைய மக்கள், ஒரு 1000 10,000லாம் கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் இந்த விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் என்னெல்லாம் வந்து அவங்க வந்து வரமாக பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, அந்த விரதம் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து சொல்வாங்க. அதனால தான் இது வந்து ஒரு மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்றது வருடத்திற்கு அந்த தீபாவளி எப்படி சிறப்பு வாய்ந்ததாக நம்ம எல்லாரும் கொண்டாடுறோமோ அதே போல் இந்த கந்த சஷ்டி விரதத்தையும் எல்லாரும் வந்து அந்த விரதத்தை அனுஷ்டித்து முருகப்பெருமானை வணங்கிட்டு வர்றாங்க. இருக்க இருக்க அது வந்து கூடிக்கிட்டு தான் போகுதே தவிர இந்த விரதம் இருப்பவர்களின் எண்ணிக்கை குறைவதே கிடையாது. முருகனின் புகழ் மேலும் மேலும் வந்து பெருகிக்கிட்டே தான் போகுது. அதனால் கண்டிப்பாக அந்த அற்புதமான இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்களும் இருங்க. இந்த நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு கண்டிப்பாக ஒரு ஃபுல் கைடன்ஸ் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். போன வருடமே நம்ம வந்து போட்டிருக்கோம். டீ காஃபி சாப்பிட்லாமா, பிஸ்கட் சாப்பிட்லாமா, அந்த மாதிரியான உங்களது அனைத்து சந்தேகங்களுக்குமே நம்ம சேனலில் பதிவு வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த வருடமும் அதே மாதிரி நம்ம வந்து போடுவோம். நீங்கள் வந்து இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த முருகனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி சூர சம்ஹாரத்தன்று அந்த அசுரனை வென்று முருகப்பெருமான் வந்து வெற்றி அடைந்தாரோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையுமே அந்த சூரசம்ஹாரம் முடிந்து மறுநாள் திருக்கல்யாணத்தையும் நீங்கள் வந்து கண்டு அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே வந்து வெற்றிகளாக மாறும். எல்லா தடைகளும் நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுபகாரிய தடைகள் நீங்கும். இந்த 7 நாட்களும் இந்த முருகருக்கு விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. முருகனுக்குரிய அந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இந்த மாதிரியான அனைத்து அந்த பதிகங்களையும் நீங்கள் வந்து படிங்க, பாடுங்க. முருகரின் திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அதற்குண்டான பலனை கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் அந்த நிம்மதியையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் முருகர் வந்து கொடுப்பதற்கு இந்த அற்புதமான கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் எல்லாரும் இருந்து முருகரின் அருளை பெற்றிடுங்கள். ஓம் சரவண பவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வியூவர்ஸ். Thank you.